அகநானூறு பாடல். மருதம் தலைவியின் கண் திணை மருதம். துறை தோழி தலைமகனை வாயில் மறுத்தது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் தலைமகன். உறல் அவ் வாய் உறுத்த தித்தி. பேர் அமர் மழைக்கண் பெருந் தோள். சிறுநுதல். நல்லல் அம்ம குறுமகள் செல்வர். கடுந் தேர் குழித்த ஞவுழல் ஆங்கண். நெடுங் கொடி நுடங்கும் மட்ட வாயில். இருங் கதிர்க் கழனிப் பெருங் கவின் அன்னு. நலம் பாராட்டி நடை எழில் பொலிந்து. விழவில் செலீஇயர் வேண்டும் வென் வேல். இழை அணி யானைச் சோழர் மறவன். கழை அளந்து அறியாக் காவிரிப் படப்பை. புனல் மலி புதவின் போர்க் கிழவோன். பழையன் ஓக்கிய வேல் போல். பிழையலக் கண் அவள் நோக்கியோர் திறத்தே. செல்வ செழிப்பான வீட்டில் வாழும் அந்த இளம் பெண் மிகவும் நல்லவள். அவளுடைய வாய் ஊறிய இனிப்பு சுவை கொண்டது. பெரிய அழகான மழை போன்ற கண்களையும் பெரிய தோள்களையும் சிறிய நெற்றியையும் உடையவள். அவளுடைய வீடு எப்படி இருக்குமென்றால், கடுமையாகச் செல்லும் தேர்கள் குழி ஏற்படுத்தியிருக்கும். அங்கு நீண்ட கொடிகள் அசையும். மட்டமான வாயிலை உடையது. கதிர்கள் நிறைந்த வயல்கள் பார்ப்பதற்கு அழகாக இருப்பது போல அவளுடைய வீடும் அழகாக இருக்கும். வெற்றி வேல் ஏந்திய அணிகலன்கள் அணிந்த யானைகளை உடைய சோழர் குல மறவன் விழாவில் அவளுடைய அழகை புகழ்ந்து அவளருகில் செல்ல ஆசைப்படுவான். மூங்கில் அளக்க முடியாத காவிரி ஆற்றின் கரையில் நீர் நிறைந்த தோட்டங்களை உடைய போவர் ஊரின் தலைவன் பழையன் எறிந்த வேல் போல அவள் தன் பார்வையை ஒருவரிடத்தில் தவறாமல் நிலைக்கச் செய்வாள். அதாவது அவள் ஒருவரை மட்டுமே பார்ப்பாள், பிறர் மேல் நாட்டம் கொள்ளமாட்டாள். இந்த சங்க இலக்கிய பாடல் ஒரு பெண்ணின் அழகையும் அவளை விரும்பும் இரு வேறு தலைவர்களின் சிறப்பையும் கூறுகிறது. அப்பெண் இனிமையானவள், அழகான கண்கள், சிறிய நெற்றி உடையவள். அவள் செல்வந்தர் வீட்டுப் பெண். அவளுடைய அழகை சோழ மன்னனின் வீரனும் போர் நாட்டின் தலைவனும் பாராட்டுகிறார்கள். சோழ மன்னன் விழாவில் அவளை காண விரும்புகிறான். போர் தலைவனின் வேலை போல் அவளுடைய பார்வை தவறானது அல்ல, அது ஒரு குறிக்கோள் கொண்டது.